வணக்கம் நண்பர்களே, சித்திரை திருவிழாவின் வரலாற்றையும் அதன் ஒவ்வொரு அம்சத்தையும் விரிவாக பார்க்கலாம் வாங்க. சங்க இலக்கியங்களில் சித்திரை மாதம் வசந்த காலத்தின் தொடக்கமாக குறிப்பிடப்படுகிறது. அந்த காலகட்டத்தில் பல்வேறு தெய்வங்களுக்கான வழிபாடுகள் மற்றும் கொண்டாட்டங்கள் நடைபெற்றன. குறிப்பாக இந்திர விழா போன்ற விழாக்கள் சித்திரை மாதத்தில் நடந்ததாக குறிப்புகள் உள்ளன. பழங்காலத்தில் சித்திரை முழு நிலவு நாளில் பல குலதெய்வ விழாக்களும் ஊர் பொது விழாக்களும் நடந்தன. பல்லவர் மற்றும் பாண்டியர் காலத்தில் கோயில்கள் கட்டப்பட்டு வழிபாட்டு முறைகள் ஒழுங்குபடுத்தப்பட்டன. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மற்றும் ALAGAR கோயில் போன்ற கோயில்கள் முக்கியத்துவம் பெற்றன. இந்த காலகட்டத்தில் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் மற்றும் கள்ளழகர் விழா போன்ற நிகழ்வுகள் தனித்தனியாக கொண்டாடப்பட்டன. பதினேழாம் நூற்றாண்டில் திருமலை நாயக்கர் மதுரை நாயக்கர் வம்சத்தின் ஆட்சியாளராக இருந்தார். அவர் காலத்தில் பல்வேறு சமயங்களினிடையே ஒற்றுமையை நிலைநாட்ட வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. சமூகத்தில் அமைதியை நிலைநாட்டவும் மக்கள் ஒற்றுமையை வளர்க்கவும் அவர் விரும்பினார். திருமலை நாயக்கர் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் மற்றும் கள்ளழகர் விழா ஆகிய இரண்டு முக்கிய விழாக்களையும் ஒன்றிணைத்தார். இதன் மூலம் சைவ மற்றும் வைணவ சமயங்களினிடையே நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முயன்றார். மேலும் ஒரே நேரத்தில் இரண்டு பெரிய விழாக்கள் நடப்பதால் அதிக மக்கள் ஒன்று கூடி கொண்டாடும் ஒரு பெரிய சமூக நிகழ்வாக மாற்றினார். கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வை தேனூரிலிருந்து மதுரைக்கு மாற்றினார். வைகை ஆறு மதுரையின் முக்கிய நதி என்பதால் இந்த நிகழ்வு நகரின் மையத்தில் நடைபெற வழிவகை செய்தார். வைகை ஆற்றின் கரையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒன்று கூடி இந்த நிகழ்வை கண்டுகளிக்க முடிந்தது. மீனாட்சி அம்மன் மற்றும் சுந்தரேசுவரர் திருமணம். இந்த நிகழ்வு பத்து நாட்களுக்கு மேல் மிக விமர்சையாக நடக்கும். இந்த நிகழ்வின் போது மீனாட்சி அம்மன் மற்றும் சுந்தரேஸ்வரர் பல்வேறு அலங்காரங்களில் பக்தர்களுக்கு காட்சி அளிப்பார்கள். கள்ளழகர் தங்க குதிரையில் வைகை ஆற்றில் இறங்கும் காட்சி மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. பக்தர்கள் மஞ்சள் நீர் தெளித்து கள்ளழகரை வரவேற்கின்றனர். கோவிந்தா கோவிந்தா என்ற பக்தர்களின் முழக்கம் வானை பிளக்கும். இந்த நிகழ்வின் போது பல்வேறு கலாச்சார நிகழ்ச்சிகளும் கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்படுகின்றன. பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்ற அழகருக்கு பல வகையான பொருட்களை காணிக்கையாக செலுத்துகின்றனர். நவீன காலத்தில் சித்திரை திருவிழா இன்று உலகளவில் அறியப்பட்ட ஒரு முக்கிய விழாவாக உள்ளது. பல்வேறு நாடுகளிலிருந்து சுற்றுலாப் பயணிகள் இந்த விழாவில் கலந்து கொள்கின்றனர். நவீன தொழில்நுட்பத்தின் உதவியுடன் இந்த விழா நேரலை செய்யப்படுகிறது. இதனால் உலகெங்கிலும் உள்ள பக்தர்கள் இந்த விழாவை தங்கள் வீடுகளில் இருந்தே பார்க்க முடியும். லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வதால் பாதுகாப்பு மற்றும் ஒழுங்குமுறைக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது.
அரசு மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இணைந்து இந்த விழாவை சிறப்பாக நடத்துகின்றன. சித்திரை திருவிழா தமிழ் மக்களின் கலாச்சாரம், பக்தி மற்றும் பாரம்பரியத்தின் ஒரு முக்கிய அடையாளமாக விளங்குகிறது. இது ஒரு சமூக நிகழ்வாகவும் ஒற்றுமையின் அடையாளமாகவும் திகழ்கிறது. இதுபோல இன்னும் ஆச்சரியமான தகவல்களுக்கு நம்ம எம்எம் கிரியேஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.